ஒரு மனிதன் என்பது ஒரு காஃபி போல. அந்த காஃபி என்பது நம் கண்ணில் பார்க்கும்போது அது காஃபி என்று நாம் சொல்வோம். அதை குடித்து பார்த்தால் நமக்கு தெரியும் அதில் சர்க்கரை இருக்கிறது என்றும் தெரியும். அதில் காஃபி பவுடர் கலந்திருக்கிறது என்று அதன் வாசனையை வைத்து நாம் சொல்வோம். அதன் ருசியை வைத்து பால் கலந்திருக்கிறது என்று சொல்வோம். அதே போல அது ஒன்றாய் கலந்து காஃபியாய் இருக்கிறது. அது போல மனிதனும் ஒன்றாய் ஒன்றில் ஒன்று கலந்து எலும்பு, நரம்பு, அதாவது இரத்தம், எலும்பு, இரத்தம், சதை என்ற மூன்றும் கலந்து ஒரு மனிதனாய் இருக்கிறான். அதே போல ஆவி, ஆத்துமா, சரீரம் என்ற மூன்று நிலைகளும் உண்டு.
நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டாம் அதிகாரம் பத்து பதினோரு வசனங்கள். ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்துமாவுக்கு இன்பமாய் இருக்கும் போது என்று இந்த பத்தாம் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை சற்று ஆழமாக நாம் ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய ஞானம், கர்த்தர் தரும் ஞானமானது நம் இருதயத்தில் பிரவேசிக்கிறது. அறிவு நம் ஆத்துமாவில் நுழைகிறது. இதை சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது நம்முடைய மனதில் இருதயம், மனம், ஆத்துமா இந்த மூன்றும் ஒன்றை தான் குறிக்கிறது. அதாவது ஓரிடத்தில் இருக்கிறது என்று சொல்லலாம். நம் இருதயம் என்பது நம்முடைய மனம், நம்முடைய தனித்தன்மை வாய்ந்த மனித இனம். மனிதனுக்குள் இருக்கிற தனித்தன்மை என்பது ஆத்துமாவில் இருக்கிறது. இதை சற்று நாம் ஆவி, ஆத்துமா, சரீரம் என்பதை குறித்து சற்று ஆழமாய் கொஞ்சம் புரிந்து கொள்ளலாம் சிறிதளவு. அதாவது மனிதன் ஒரு மனிதன் என்றாலும் அவனுக்குள் மூன்று விதமான தனித்தன்மைகள் இருக்கிறது. அதாவது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பிதா, குமாரன், பரிசுத்தர் என்று மூன்று நிலைகளில் இருப்பது போல, அவரை போல அவருடைய சாயலாய் படைக்கப்பட்டிருக்கிறோம் நாம் என்று ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல நாமும் ஆவி, ஆத்துமா, சரீரம் என்ற நிலையில் மூவராக நாம் பிரிந்திருக்கிறோம், ஒன்று சேர்ந்திருக்கிறோம். ஆவி என்றால் என்ன? ஆவி என்பது ஆவியின் மண்டலத்தில் இருக்கிற ஆவி, ஆத்துமா இரண்டும் ஆவியின் மண்டலத்தில் இருக்கிறது. சரீரத்திற்கென்று ஒரு சிந்தையும் உண்டு. இது ஆவியின் மண்டலத்தில் இருக்கிற ஆவி மனிதன் என்றும், மாம்சத்தில் இருக்கிற மாம்ச மனிதன் என்றும் சொல்லலாம். அதாவது ஒரு மனிதன் எலும்பு, நரம்பு, சதை இந்த மூன்றால் செய்யப்பட்டிருக்கிறான். ஆவியானது நம் எலும்பை ஆளுகை செய்கிறது.
ஒரு மனிதனை ஆவி, ஆத்துமா மூன்றும் செயல்படுகிறது. இது சேர்ந்தால்தான் ஒரு மனிதன். ஆவியின் கார்பரேட் ஆபீஸ் என்று சொல்லலாம், அது எலும்பாய் இருக்கிறது. ஆத்துமாவின் கார்பரேட் ஆபீஸ் ரத்தமாய் இருக்கிறது. சரீர சிந்தையின் கார்பரேட் ஆபீஸ் ஹெட் ஆபீஸ் என்று சொல்லலாம், அது நம்முடைய சதையாய் இருக்கிறது, தோல் சதை இந்த இடமாய் இருக்கிறது. இந்த எலும்பு, நரம்பு, சதை மூன்றும் சேர்ந்தது ஒரு மனிதன் என்று சொல்கிறோம். அதே போலதான் நம்முடைய நினைவுகள், இந்த ஆவி மனிதன் என்பது மூன்று தன்மையாய் பிரிக்கிறது, ஆவி, ஆத்துமா, சரீரம் என்று. அதாவது நினைவுகளில் என்று சொல்லலாம். உதாரணத்திற்கு இந்த வீடியோவில் தோன்றுகிற உருவம், இந்த என்னுடைய உருவமானது ஆவி மனிதன் என்று வைத்துக் கொள்ளலாம். அதிலும் இதே தோற்றம் தான் இருக்கிறது, நிஜ தோற்றம்தான் அதிலும் இருக்கிறது. அதனால் அந்த தோற்றம் அப்படி இருப்பதினால் அதே மனிதன்தான் என்று நாம் அடையாளம் கண்டு கொள்கிறோம். அதே போல நம்முடைய ஆவியும் நம்முடைய ஆத்துமாவும் ஒரே போலதான் இருக்கிறது. நம் சரீரம், நாம் உடுத்திருக்கிற உடை என்று நாம் என்ன உடுத்திருக்கிறோமோ அதே தோற்றத்துடன் தான் நம்முடைய ஆத்துமாவும் நம்முடைய சரீரமும் இருக்கும். அதாவது நினைவுகளின் சுலபமாக புரிந்து கொள்வதற்கென்றால் நினைவுகளில் நாம் நினைக்கிறோம் அல்லவா, அதிலும் தோற்றம் தெரிகிறது அல்லவா. ஒரு ரோஜா என்று நினைத்துக் கொள்வோம், ரோஜா மலர் என்று நினைத்தால் அந்த ரோஜா மலரை நினைக்கும் போது நாம் அதை நினைத்து பார்க்கிறோம், அதன் உருவம் நமக்கு தெரிகிறது. அந்த உருவம்தான் ஆவி மண்டலம். இப்படி நினைவுகளுக்கும் ஆவி மண்டலத்திற்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அது நினைவுகளில் நாம் தோன்றுவதுதான் ஆவி, அதாவது ஆவியின் மண்டலம். இப்படி ஆவி, ஆத்துமா, சரீரம் என்ற மூன்று நிலைகளில் மனிதன் இருக்கிறான். இந்த ஆவி, இதை எப்படி நாம் தெளிவாக புரிந்து கொள்வது என்பதற்கு வேத வசனங்கள் மூலியமாகவும் அனுபவத்தின் மூலமாகவும் இந்த விளக்கத்தை இப்பொழுது காணலாம். அதாவது லூக்கா ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்தில் மரியாள் அம்மா சொல்லுகிறார்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன் வயிற்றில் சுமந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், எலிசபெத் அம்மாவை பார்த்து சொல்லுகிறார்கள், என் ஆவி கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் இரட்சகரில் களி கூறுகிறது என்று சொல்லுகிறார். ஆவி களி கூறுகிறது, அவர்களுடைய ஆவி. இது தெளிவாக நமக்கு புரிகிறது, மிக தெளிவான வசனமா இருக்கிறது. நமக்குள் ஆவி இருக்கிறது என்பதற்கு ஆதாரமாக அது களி கூறுகிறது என்று சொல்லும் பொழுது உணர்வு, களி கூறுதல் என்றால் சந்தோஷப்படுவது, மிகவும் சந்தோஷப்படுவது, மிக மகிழ்ச்சியா இருப்பது களி கூறுதல் என்று சொல்கிறோம். அப்படியானால் ஆவிக்கு உணர்வுகள் உண்டு என்பது இதன் மூலம் தெரிகிறது. அதற்கு அடுத்ததாக சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களிலும்
சங்கீதம் நூற்றி நான்காம் அதிகாரம் முதல் வசனத்திலும் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி என்று தாவீதையா நமக்கு பாடி கொடுத்திருக்கிறார். என் ஆத்துமாவே, என் ஆத்துமாவே, ஆத்துமா என்னுடையது. அப்படி என்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஆத்துமா இருக்கிறது என்பது மிக தெளிவாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது கர்த்தரை ஸ்தோத்தரி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை ஸ்தோத்தரிப்பது என்றால் கர்த்தருக்கு நன்றி செலுத்து. அப்படி என்றால் நம் ஆத்துமாவால் பேச முடியும். அது தனித்தன்மை வாய்ந்தது. நமக்கென்று ஒரு ஆத்துமா கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஆத்துமா. அது கர்த்தருக்கு நன்றி செலுத்தும். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. மறவாதே என்று சொல்லும் போது என் ஆத்துமாவே நீ மறந்து போகாதே. மறதி, நினைவு இரண்டும் நினைவு நமக்கு இருக்கிறது என்று பொருளாகிறது. ஆத்துமாவுக்கு நினைவுகளும் உண்டு, உணர்வுகளும் உண்டு, நினைவுகளும் உண்டு என்பதும் தெளிவாக இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஆத்துமா இருக்கிறது என்றும் அந்த ஆத்துமா உணர்வுடையது என்றும் தெரிகிறது. அதற்குள் நினைவுகள் இருக்கிறது. நம் ஆத்துமாவுக்குள் நினைவு இருக்கிறது, நினைவுகள் உண்டு. நன்றி என்பது உணர்வு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்து என்றால் கர்த்தருக்கு நன்றி செலுத்து, அது ஒரு உணர்ச்சி. மறக்காதே என்றால் அது நினைவுகள் சம்பந்தப்பட்டது, நினைத்திருப்பது அல்லது மறந்து போவது. அப்படி என்றால் நீ மறக்காதே, பத்திரமாய் நினைவில் வைத்திரு, கர்த்தருக்கு நன்றி செலுத்து, கர்த்தருக்கு நன்றி செலுத்து என்று தாவீதையா பாடுகிறார். இப்படி ஆத்துமாவுக்கு நினைவுகள் உண்டு. ஆத்துமாவால் உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும். நாம் ஸ்தோத்தரிப்பது, நாம் பேசுவது எல்லாம் ஆத்துமாவில் இருக்கிறது. நம்முடைய பெயர் கூட நம் ஆத்துமாவுக்கு தான் வைக்கப்படுகிறது. நம்முடைய பெயரை கூப்பிட்டு அழைத்தால் நாம் உடனே திரும்பி பார்ப்போம், யாராயிருந்தாலும். அது நம் ஆத்துமாவுக்கு சொல்லப்படுகிற ஒரு பெயராயிருக்கிறது. இப்படி இந்த சரீரம் என்பது ஒரு பை போல, அதற்குள் நம் ஆத்துமாவும் நம் ஆவியும் ஒன்றாய் சேர்ந்திருக்கிறது. இன்னும் சுலபமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு காஃபியை எடுத்துக்கொள்வோம். ஒரு மனிதன் என்பது ஒரு காஃபி போல. அந்த காஃபி என்பது நம் கண்ணில் பார்க்கும்போது அது காஃபி என்று நாம் சொல்வோம். அதை குடித்து பார்த்தால் நமக்கு தெரியும் அதில் சர்க்கரை இருக்கிறது என்றும் தெரியும். அதில் காஃபி பவுடர் கலந்திருக்கிறது என்று அதன் வாசனையை வைத்து நாம் சொல்லுவோம். அதன் ருசியை வைத்து பால் கலந்திருக்கிறது என்று சொல்வோம். அதே போல அது ஒன்றாய் கலந்து காஃபியாய் இருக்கிறது. அது போல மனிதனும் ஒன்றாய் ஒன்றில் ஒன்று கலந்து எலும்பு, நரம்பு, அதாவது ரத்தம், எலும்பு, ரத்தம், சதை என்ற மூன்றும் கலந்து ஒரு மனிதனாய் இருக்கிறான். அதே போல ஆவி, ஆத்துமா, சரீரம் என்ற மூன்று நிலைகளும் உண்டு. எப்படி ஆவிக்கு உணர்வுண்டு என்று லூக்கா ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்தில் பார்த்தோமோ, சங்கீதம் நூற்றி மூன்று ஒன்றில் நூற்றி நான்கு ஒன்றில் பார்க்கிறோமோ, அதே போல உணர்வுகளும் உண்டு, நம் ஆத்மாவுக்கு நினைவுகள் உண்டு, அது செயல்படும் என்றும் தெரிந்து கொண்டோம். இப்பொழுது இந்த சரீரம் எப்படி செயல்படுகிறது, இந்த ஆவி, ஆத்மா, சரீரம் மூன்றும் எப்படி செயல்படுகிறது என்பதை குறித்து பார்ப்போம். அதாவது அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவியானவர் அங்கு கூடியிருந்த மேல் வீட்டில் கூடியிருந்த பெந்தகோஸ்தே நாளில் அங்கிருந்த சீஷர்கள் மத்தியில் இறங்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் அங்கு இறங்கிய பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்நிய பாஷை பேசினார்கள். பரிசுத்த ஆவியானவர் ஆவியானவர் ஒரு மனிதன் மேல் இறங்கும் பொழுது அவர்களுடைய நாவு, அவர்கள் வாய் அப்படியே கர்த்தரை மகிமைப்படுத்தி பேசுகிறது. அப்படி என்றால் பரலோகத்திலிருந்து கொடுக்கப்படும் ஒரு வல்லமை, அதுதான் பரிசுத்த ஆவியானவர். அவர் ஒரு மனிதன் மேல் இறங்கும் போது மனிதனின் ஆவியை தொடுகிறார். அது தலைமேல் இறங்கியது என்றும் அக்னி போன்ற நாவுகள் அவர்கள் மேல் இறங்கியது, தலையில் இறங்கியது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கிய போது பரிசுத்த ஆவியானவர் மனித ஆவியின் மேல், மனிதனின் மேல் இறங்கும் போது அந்த ஆவி மூலமாக ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிற அந்த ஆவியை ஆளுகை செய்கிறார். மனிதனுடைய ஆவி என்று தனியாக உண்டு. இதை நாம் ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரத்தில் பார்க்கலாம். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரத்தில் கர்த்தர் தம் நாசியின் சுவாசத்தை ஊதினார், மனிதன் ஜீவாத்மாவானான் என்று சொல்லப்படுகிறது. அதுவரைக்கும் அவன் மண் சிலையாய் இருந்த மனிதன் கர்த்தர் ஊதியதும் ஜீவாத்மாவானான். ஆத்மா வந்தது, ஆவி வந்தது, அவன் ஒரு உயிருள்ள ஒரு மனிதனாய் இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆதியிலேயே கர்த்தர் ஆவியை கொடுத்திருக்கிறார். அவர்கள் ஆதாம் ஏவாள் வழியே தான் ஒவ்வொரு மனித இனமும் பிறந்து கொண்டிருக்கிறது. இன்றும் நாம் அவர்கள் வழியாக வந்தவர்கள் தான். அப்படி இருக்க அவர்களுடைய தன்மை, ஆதாமின் தன்மை தான் நம்மிடத்திலும் இருக்கிறது. ஆதாம் ஐயா எப்படி அந்த ஆவியை பெற்றுக் கொண்டாரோ அதே போல அவர் சரீரத்தின் வழியாய் பிறந்தவர்கள் நாம், நமக்குள்ளும் அதே தன்மை தான் இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது ஒரு மனிதனுக்கு தனித்தன்மை வாய்ந்த ஆவி இருக்கிறது.
அதாவது கர்த்தர் நாசியின் சுவாசத்தை ஊதும் போது அந்த மனிதனுக்குரிய ஆத்மாவும் ஆவியும் ஆவியின் மண்டலத்தில் அது நுழைந்தது, சரீரத்திற்குள் நுழைந்து அவன் உயிருடையவனாய் ஆனான். இப்பொழுதும் மரணத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தால், மரணம் என்பது நிகழ்ந்த பின்பு நாம் பொதுவாக சொல்வோம், ஆவி விட்டது, ஆவி போய்விட்டது, உயிர் போய்விட்டது என்று சொல்வோம். அப்படி என்றால் அது வெறும் சரீரமாக அழுகி போகக்கூடிய ஒரு பொருளாக போகிறது மனித சரீரம். அந்த ஆவி, அந்த ஆத்மா வெளியே சென்று விடுகிறது. அப்படியானால் அந்த பிரிவு கர்த்தரால், இதில் இன்னொரு ஆதாரமும் நமக்கு இந்த இடத்தில் கிடைக்கிறது. அதாவது கர்த்தர் மண்ணினால் மனிதனை உருவாக்கி பின்பு அவனுக்குள் ஆத்மாவை கொடுத்தார். இரண்டாவதாக தான் ஆவி ஆத்மா வந்தது, அவனுக்குள் உயிர் வந்தது. இது வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஆனால் ஒவ்வொரு மனிதனுடைய மரணத்திலும் இது அப்படியே தலைகீழாக நடக்கிறது. அந்த மனிதனின் ஆவி பிரிந்து போனதும் அவன் வெறும் மண்ணாகிறான், மண்ணினால் அழிக்கப்படுகிறான். அதாவது மனித சரீரத்தில் மண் துகள்களில் இருக்கிற எல்லா தனிமங்களும் இருக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள் விஞ்ஞானிகள். அப்படி என்றால் மண்தான் என்பதற்கு இதுவும் ஆதாரமாய் இருக்கிறது. இதை விட தெளிவான விளக்கங்கள் என்ன தேவை என்று தெரியவில்லை. கர்த்தர் தான் மனிதனை படைத்தார் என்பதற்கு அவ்வளவு ஆதாரங்கள் கொள்ளை கொள்ளையாய் இருக்கிறது. நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது மிக தெளிவாய் புரியும். அப்படி என்றால் கர்த்தருடைய ஆவியானது மனிதனுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த ஆவியை பெற்ற மனிதன் பரிசுத்த ஆவியானவர் வந்து மேலும் இறங்கி அந்த ஆவியை ஆளுகை செய்யும் பொழுது அவன் கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவனாக, கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிறவனாக மாறுகிறான். அந்நிய பாஷை என்பது இப்படியாக வருகிறது. இதற்கு ஆதாரம் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் இருக்கிறது. இது பரிசுத்த ஆவியானவர் மட்டும் மனிதனை ஆளுகை செய்வதில்லை. நல்ல மனிதர்களை, கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ்கிற மனிதர்களை கர்த்தருடைய ஆவியானவர் மட்டுமே செயல்படுத்துவார். ஒருவேளை ஒரு மனிதன் பாவத்திற்கு இடம் கொடுத்தால், இச்சைக்கு இடம் கொடுத்து பாவம் செய்தால் அந்த மனிதனை பொல்லாத ஆவிகள் ஆளுகை செய்யும். உதாரணத்திற்கு ஒரு மனிதன் அதிகமாய் பொய் பேசுகிறவனாய் இருந்தால் அந்த பொய்யின் ஆவி அவனுக்குள் செயல்பட முடியும். அந்த ஆவி அவன் தலையின் மேல் இறங்கி அவனை ஆளுகை செய்ய முடியும், அவனுக்குள் பிரவேசிக்கவும் முடியும். இது ஆவிக்குரிய சட்டமாய் இருக்கிறது. கர்த்தரை அழைத்தால் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள் வருவார். பாவம் செய்து பொல்லாப்பை நாம் செய்யும் போது பொல்லாத ஆவிகள் நம்மை ஆளுகை செய்து கொள்ளும். பரிசுத்த ஆவியானவர் ஒருவர் தான், ஆனால் பொல்லாத ஆவிகள் பல ஆயிரக்கணக்கில் இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் ஒருவர் தான், அவருடைய தன்மைகள் ஏழு. ஏசாயா பதினோராம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் இருக்கிறது. இப்படி ஆவி என்பதையும் ஆத்துமா என்பதையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டியது அடிப்படை ஞானமாய் இருக்கிறது. நம் மத்தியிலும் கூட சாதாரணமாக படிப்பறிவில்லாத பெரியோர்கள், நம்முடைய முன்னாள் தலைமுறையினர்கள் ஆவி அவளுக்கு போய்விட்டது என்று சாதாரணமாக பேசும்போதே ஆவியை குறித்தும் ஆத்மாவை குறித்தும் பேசுவது வழக்கமாய் இருக்கிறது. படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு கூட அந்த ஆவி ஆத்மா செயல்பாடு கொஞ்சம் கொஞ்சம் தெரிந்திருக்கிறது. ஆனால் படிப்பறிவுள்ள இந்த தலைமுறையினர் இதை கண்டு கொள்வதில்லை, விஞ்ஞானம் இதை போதிப்பதில்லை என்று சொல்லலாம். படிக்காத பெரியோர்கள் சொல்லுவார்கள், என் ஆவியின் பலனினால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என் சரீரத்தில் சுகமே இல்லை, பலனே இல்லை என்று பெரியோர்கள் சொல்வதை கேட்டிருக்கிறோம். அப்படி என்றால் அது என்ன ஆவியின் பலன்? மன வாஞ்சை. அதிகமாய் அவர்கள் எதில் வாஞ்சையா இருக்கிறார்களோ அதை மட்டும் அவர்களால் செய்ய முடியும். மற்ற காரியங்களை செய்ய அவர்களுக்குள் சரீரத்தில் பலன் இருக்காது. அதுதான் ஆவியின் பலன் என்பது. இதை போல நாம் இன்னும் அதிகமாய் ஆராய்ந்து கொண்டே போகலாம். அநேக காரியங்கள் இருக்கிறது இந்த ஆவி ஆத்மாவை குறித்து. இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, கர்த்தர் நமக்கு ஒரு கட்டளையை கொடுத்திருக்கிறார். பத்து கட்டளைகளை கொடுத்து கீழ்ப்படிந்து நடங்கள் என்று நம்மோடு உடன்படிக்கை செய்திருக்கிறார். அந்த உடன்படிக்கை என்பது என்ன? இந்த பத்து கட்டளைகளையும் நீ என் வார்த்தையின்படி நீங்கள் கை கொண்டால் நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள், நான் உங்கள் தேவனாய் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நாம் கிறிஸ்தவர்கள் என்றால் பத்து கட்டளைகளையும் கை கொண்டு நடக்க வேண்டும். இதற்கு விதண்டாவாதம் பண்ணக்கூடாது. மத்தேயு ஐந்து ஆறு ஏழு மூன்று அதிகாரங்களில் சொல்லப்பட்டிருக்கிற மலை உபதேசமும் இந்த பத்து கட்டளைகளுக்கு மிஞ்சியதல்ல, உடன்பட்டதே. பத்து கட்டளைகளின் விளக்கமாக தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு சொல்லியிருக்கிறார். இன்னும் அதிகமாக சொல்லியிருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். அதாவது பத்து கட்டளைகளை கை கொள்வது என்பது ஒன்பதாம் வகுப்பு படிப்பது போல, மத்தேயுவில் சொல்லப்பட்டிருக்கிற மலை பிரசங்கத்தை கை கொள்வது என்பது பத்தாம் வகுப்பு படிப்பது போல, இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துதான் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதனால் அதையே கடைபிடித்தாலும் தவறில்லை, செய்து கொள்ளலாம். ஏனென்றால் அதில் பத்து கட்டளைகளும் அடங்கி இருக்கிறது. அதுவே கர்த்தர் நமக்குள் செய்கிற உடன்படிக்கையா இருக்கிறது. அந்த உடன்படிக்கையின்படி நாம் நடக்கும் பொழுது பாவம் நமக்குள் இருக்காது. பத்து கட்டளைகளும் பரிசுத்தத்தை நமக்கு போதிக்கின்றன. பத்து கட்டளைகளும் நம் வாழ்க்கையில் பரிசுத்தமாய் வாழ்வதற்கான வழியை காட்டுகிறது. அதன்படி நாம் நடக்கும் பொழுது நம்மிடத்தில் பாவம் இருக்காது. பாவம் இல்லாத இடத்தில் பொல்லாத ஆவிகள் நுழைய முடியாது. அப்படி பொல்லாத ஆவிகள் நுழையாதபடிக்கு நம்மை காத்து கொள்ளும் போது நாம் பரிசுத்தமாயிருக்கிறோம், பரிசுத்த பாதையில் நடக்கிறோம், நித்திய ஜீவனை நிச்சயம் அடைந்து கொள்ளலாம். இந்த உலகத்தில் நமக்கு பாவம் தான் முதலில், இச்சை முதலில் வரும், அதன் பின்பு பாவம் வரும். பாவத்தின் விளைவாக மரணம் வரும். முடிவடையும் பொழுது பாவத்தின் விளைவாக அந்த மரணத்திற்கு முன்பாக வியாதிகள், பற்றாக்குறைகள், பிரச்சனைகள், பாடுகள், வேதனைகள் எல்லாம் வருவது இந்த இச்சையின் ஆரம்பத்தினால்தான். இவைகளையெல்லாம் சாத்தான் கொண்டு வருவதற்கு நாம் கொடுக்கும் அனுமதி சீட்டுதான் பாவம்.
பாவம் என்பது சாத்தானுக்கு நாம் கொடுக்கும் அனுமதி சீட்டு. பரிசுத்தம் என்பது கர்த்தருக்கு, பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் கொடுக்கும் அனுமதி சீட்டு. அதிகமான பேர்கள் விரும்புவதுண்டு, பரிசுத்த ஆவியானவர் என்னை நிரப்ப வேண்டும், என்னை நிரப்ப வேண்டும் என்று. நான் பாவத்தை விட்டுவிட மாட்டேன், ஆனால் பரிசுத்த ஆவியானவர் மட்டும் எனக்குள் வர வேண்டும், ஆளுகை செய்ய வேண்டும், நான் பெரிய அற்புதங்கள் செய்ய வேண்டும் என்று விரும்புவார்கள். அது நிஜமான விருப்பம் அல்ல. அந்த விருப்பத்தில் போய் கலந்திருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வர வேண்டும் என்பதற்கு முன்பாக நாம் பரிசுத்தமாய் மாற வேண்டும். அவர் வந்தும் நம்மை பரிசுத்தமாக்குவார், இல்லை என்று சொல்லவில்லை. பரிசுத்தத்திற்கு முடிவே இல்லை. ஆனால் அடிப்படையான பாவங்கள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. அதையெல்லாம் விட்டொழிக்கிற மனம் வேண்டும். செயல்களில் பாவம் இருந்தாலும் நம் மனதில் பாவத்தின் மேல் விருப்பம் இருக்கக்கூடாது. அப்பொழுது அதாவது ஒரு சிகரெட் பிடிக்கிறவர் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். அவருக்கு சிகரெட்டை விட்டுவிட வேண்டும் என்ற முழு மனம் உண்டு. ஆனால் அவருக்கு முடியவில்லை, நீண்ட நாள் பழக்கம் முடியவில்லை. இந்த நிலையில் இருப்பவர்கள் மேல் பரிசுத்த ஆவியானவர் வந்து அவர்கள் தீய பழக்கத்தை விரட்டி விடுவார். இப்படியாக அவர்களை காத்துக் கொள்வார். அது நியாயம். ஏனென்றால் அவர் விட்டுவிட வேண்டும் என்று விரும்புகிறார். விருப்பம் வந்ததும், அவருக்குள் அந்த விருப்பம் வந்ததும் அந்த ஆவி சுத்திகரிக்கப்பட்டு விட்டது. சரீரத்தில் தான் அவர் பாவம் செய்து கொண்டிருந்தார். அந்த இடத்தில் பரிசுத்த ஆவியானவர் வந்து ஆத்துமாவை சரிப்படுத்தி அந்த பாவத்தை நீக்கி போட்டு விடுவார். அதாவது ஆவியை ஆவியானவர் ஆளுகை செய்து அதை ஆத்துமாவை சரிப்படுத்துவார். ஒரு மனிதன் மேல் பரிசுத்த ஆவியானவர் வந்து இந்த காரியங்களை செய் என்று அந்த ஆவிக்கு கட்டளை கொடுப்பார். அந்த ஆவியானது ஆத்துமாவுக்கு அதை வெளிப்படுத்தும். இந்த ஆத்துமாதான் முடிவெடுக்கும். இதை செய்வேன், இதற்கு கீழ்ப்படிந்து நடப்பேன் என்பதும் கீழ்ப்படிய மாட்டேன் என்பதும் அந்த ஆத்துமாவின் நிலையை பொறுத்தது. பரிசுத்தமாக்கப்பட்ட கர்த்தருக்கு பயப்படுதல் என்ற உணர்வு இருக்கிற ஆத்துமா கர்த்தருக்கு கீழ்ப்படியும். கர்த்தருக்கு பயப்படாத ஆத்துமா, அந்த ஆத்துமா இருக்கிறது அல்லவா, அது கர்த்தருக்கு கீழ்ப்படியாது. அந்த வார்த்தை வந்தாலும் தூக்கி எறிந்து விட்டு பாவத்திற்கு இடம் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்படி என்றால் ஒரு மனிதன் துன்மார்க்கனாய் இருப்பதும் பரிசுத்தவானாய் இருப்பதும் ஆத்துமாவின் முடிவெடுக்குதலில் இருக்கிறது. அதாவது ஒரு மனிதன் ரட்சிக்கப்படும் பொழுது அவனுடைய ஆவி சுத்திகரிக்கப்படுகிறது. அவன் ஆத்துமா சுத்திகரிக்கப்பட வேத வசனம் தேவை, கர்த்தருடைய பிரசன்னத்தில் ஜெபம் தேவை. நீண்ட நேரம் நாம் கர்த்தரிடத்தில் தினந்தோறும் ஓயாமல் கர்த்தருடைய பிரசன்னத்தில் உட்கார்ந்து ஜெபிக்கிறதும் வேதம் வாசிக்கிறதும் அவசியமாய் இருக்கிறது. நம் ஆத்துமாவை நம் முயற்சியினால் வளைக்க வேண்டும். ஆவி இலவசமாய் கர்த்தரிடத்தில் உடனே ஒரு நொடியில் அதை சுத்திகரித்து விடுவார். நம் ஆத்துமாவை கர்த்தர் நம்முடைய சுதந்திரமாக கொடுத்திருக்கிறார். நமக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்திருக்கிறார்.
அதில் கர்த்தரிடத்தில் நாம் கேட்கும் போது அவர் வந்து ஆளுகை செய்து நம்மை சரிப்படுத்துவார். வேத வசனங்கள் மூலியமாகவும் நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதன் மூலமாகவும் நாம் நம் ஆத்துமாவை சுத்திகரித்து மனம் திரும்புதல் ஏற்படும். மனம் திரும்புதல் என்பது நம் ஆத்துமாவில் ஏற்படும் நிகழ்வாய் இருக்கிறது. இப்படியாக நம்முடைய ஆத்துமா செயல்படுகிறது. இப்படி ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றும் சேர்ந்து ஒரு மனிதனாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.